Hi, welcome to Lakshu. நான் உங்க Lakshu. இன்னும் இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, வழக்கம் போல ஒரு சின்ன கதை பார்க்க போறோம். என்னன்னா, ஒரு ஊர்ல ஒரு பெரிய காடு இருந்துச்சாம். அதுல ஒருத்தன் ஆடு மாடு செம்பரி ஆடு அதெல்லாம் மேய்ச்சிட்டு போனானாம். அப்போ டிசம்பர் மாசம். அப்போ எப்பவுமே இருட்டினதுக்கு அப்புறம் தான் வருவான். டிசம்பர் மாதம் சீக்கிரம் இருட்டிடும்ல. அப்போ ஒருத்தர் சொன்னாரு, ஏய் பார்த்து ஏதாச்சும் புலி கிளி வந்துட போகுதுன்னு. ஆ புலி கிளி வந்துட போகுது அப்படின்னு அவன் சும்மா கிண்டல் பண்ணானா. அப்போ அங்க வந்த புலி நின்று கேட்டுச்சான், புலி நம்ம இங்க இருக்கோம், அப்போ இந்த கிளி யாரு? ஐயோ நம்மளோட பெரியவனா இருப்பானோ, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு வெயிட் பண்ணிச்சான். அப்போ ரெண்டு பேர் இந்த செம்மறியாடோட முடியெல்லாம் எடுத்து ஜாக்கெட் செஞ்சு வைப்பாங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் போனாங்க. அப்போ அவங்க, ஏ நிறைய செம்மறியாடு போகுதுடா, எனக்கு நல்ல சேல்ஸ் ஆகும், பிடிச்சிட வேண்டியதான், நீ இந்த சைடு கையை விடு, நான் அந்த சைடு கையை விடுறேன், நல்லா ஆடை பிடிச்சிடுவோம் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ ஆளுக்கு ஒரு கையை விட்டும் போது ரெண்டு பேரும் புலியோட கதை தான் பிடிச்சாங்க. புலி ஐயோ கிளி பிடிச்சிக்கிச்சு அப்படின்னு நினைச்சான். அப்போ ஊருக்குள்ள வந்தோடனே அவன் திரும்பி பார்த்தானா, ஏய் பூ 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 அப்படின்னானா. என்னடா பூ அப்படின்னு அவங்க கேட்டாங்க. ஏ பூ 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 பூ, ஏ என்னது பிடிச்சி கண்ணை திறந்து பாருங்க தானா, புலின்னு எல்லாம் தடுத்து ஓட ஆரம்பிச்சிருங்க. ஆனா அந்த புலியோட ஃபீல் என்ன தெரியுமா, ஐ கிளி விட்டுருச்சு அப்படின்னு நினைச்சிச்சான். இப்பல இருந்து என்ன தெரியுது, எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் பயம் இருக்குங்க. புலிக்கே கிளி வந்துருச்சு பாத்தீங்களா, அப்ப நம்மளாம் எப்படி?